ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த தீபாவளிக்கு ஒரு சாஃப்டான பாதுஷா செய்யலாங்க. ஸோ இதுக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன், ஒரு கப்பு மைதா. ஸோ ரெண்டும் ஒரே ப்ரொபோர்ஷனாக இருந்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாகு செஞ்சுக்கலாம். ஸோ நல்ல அகலமான கடாயில் ஒரு கப்பு சர்க்கரையை போட்டுட்டு அதுக்கு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி விட்டுக்கலாங்க. ஸோ இது நல்லா தண்ணி வந்து நல்லா சல சல சலன்னு சர்க்கரை கொதிக்கணும். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து குலோப் ஜாமுன் பதத்துக்கு இருக்கிற சர்க்கரை பாக்கு இருந்தால் போதுங்க. ரொம்ப கம்பி பதம்லாம் ரொம்ப பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சர்க்கரை நல்லா கொதியோடு வந்துருச்சு பாருங்கள். நல்லா சல சல சலன்னு கொதிக்குது. இது ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம இது ரெண்டுத்தையுமே செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இது தொட்டு பார்த்தீங்கன்னா கரண்டியில் எடுத்து பிசு பிசுப்பாக இருக்குங்க. கம்பி பதம்லாம் தேவையில்லை. த பாதம் இது வந்து பாகு வந்து பிசு பிசுப்பாக இருக்கணுங்க, அவ்வளோதான். ரொம்ப லிக்விடாக இருந்தாலும் ஊறினா சலசலன்னு ஆகிடும். ஸோ இப்போ நம்ம பாதுஷா செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு மைதா எடுத்துக்கிட்டேன். நெய் வந்து ஒரு சின்ன கப்பு ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நான் எந்த கப்பில் நான் சர்க்கரை அளந்தனோ அதே கப்பில் மைதா, ஒரு கப்பு மைதா, பேக்கிங் பவுடர் கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன். பேக்கிங் சோடா இருந்ததுன்னா கால் டீஸ்பூன் போடுங்க. பேக்கிங் பவுடர்னால அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நெய். ஸோ நெய் நல்லா விட்டு பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வந்து ஒரு நூறு கிராம், ஐம்பதுலேருந்து நூறு கிராம் போட்டால் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம நெய்யை வந்து விட்டு நம்ம மாவோடு நல்லா கலந்து பிசையணும். எடுத்த உடனே தண்ணி விடக்கூடாது. ஃபஸ்ட்டு இதை நல்லா நெய் கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. ஸோ நான் இந்த ஒரு கப்பு மைதா மாவுக்கு எனக்கு ஒரு இருபத்தஞ்சி பாதுஷா வந்ததுங்க. ஸோ ஒரு கப்னால் வந்து ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருந்திருக்கும் இந்த மைதா மாவு. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டிலையே செய்யும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. ஸோ இந்த நெய்யில் நம்ம விட்டுடலாம். இப்போ நெய்யோட வாசனை சேரும்போது பாதுஷா வந்து ரொம்ப வாசனையாக இருந்தது, சாஃப்டாகவும் இருந்தது. சப்போஸ் நெய் வந்து ஆப்ஷனல், நெய் இல்லைன்னா வனஸ்பதி கூட ஆட் பண்ணிக்கலாம், அதாவது டால்டா.
ஸோ இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. ஸோ இந்த குலோப் ஜாமுன் மாவு மாதிரி பிசையணும், ரொம்பவும் அந்த மாதிரி இருக்கணுங்க. அதாவது இப்போ நெய்யோடு இது மிக்ஸ் ஆனோன்னா நல்லா பிடிச்சா அப்படி வரணுங்க. அந்த மாதிரி இதுதான் பதம். ஸோ இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தண்ணி தெளித்து தெளித்து பிச பிசையணும். நிறைய தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. ஸோ குலோப் ஜாமுன் மாவு மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக பிசையணும். அழுத்தமாக பிசையாமல் கொஞ்சம் மெதுவாக பிசையணுங்க இது. ஸோ நம்ம தண்ணி தெளித்து தெளித்து பிசையும் போது தண்ணி வந்து கொஞ்சமாக தான் இதுக்கு இழுக்கும். நம்ம இதை பிசைய பாதுஷா வந்து நம்ம மாவு பிசைகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி பிசையும் போது பார்த்திங்கன்னா நமக்கு லேயர்ஸ் வந்து நல்லா பாதுஷா வந்து ஜீராவில் ஊறினோடனே நல்ல லேயர்ஸ்லாம் நல்லா சூப்பராக வருங்க. பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து பிசைஞ்சிக்கலாம். ஸோ நல்லா கலந்து பிசைஞ்சிட்டேன். ஆனால் ரொம்ப அழுத்தக்கூடாது, அழுத்தாமல் அப்படியே நம்ம குலோப் ஜாமுன் மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம பிசைஞ்சிட்டு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம நல்லா மூடி வச்சிடலாம். ஸோ நல்லா ஊறிடுங்க. ஏன்னா நம்ம வந்து பேக்கிங் பவுடர் போட்டிருக்கறனால நல்லா ஊறிடும். இங்கே பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம ஒரு துணி இல்லைன்னா ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மூடி வச்சுருவோங்க. So fifteen to twenty minutes கழித்து நம்ம பார்த்திங்கன்னா மாவை நீங்கள் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அதை வந்து பிரித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே இந்த லேயர்ஸ் தெரியுங்க. நல்லா நிறைய ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும். சரி, இப்போ நம்ம கொஞ்சமாக சின்னதாக உருண்டை, நமக்கு மினி பாதுஷாவும் போடலாம், பெருசு பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம். நான் மினி மாதிரி தான் போட்டேன். ஸோ இதை உருண்டையாக எடுத்துகிட்டு நல்லா அழுத்தக்கூடாது, அழுத்தாமல் லேசாக உருட்டணும். உருட்டிட்டு ஒரு அழுத்து அழுத்திட்டு ஃப்ளாட்டான உடனே ஸோ நடுவில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மாவு காமிக்கிறேன், மாவு காமிக்கவே மறந்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், மாவு எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எப்படி லேயர்ஸ் லேயர்ஸாக இருக்குது பாருங்கள். பிரிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரணும். இதுதான் வந்து பாதுஷாவோட மாவோட பக்குவம். ஸோ நம்ம நல்லா இது மாதிரி உருட்டிட்டு நம்ம கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி சு ஒரு எவ்வளோ தடவைக்கு உருட்டுறோமோ அவ்வளோ லேயர்ஸ் ஃபார்ம் ஆகணும். ஸோ நடுவில் நம்ம ஒரு தம் வச்சு நம்ம கட்டை விரலை வச்சு ஒரு கொஞ்சம் அழுத்திடலாம். அழுத்தி விட்டோம்னா சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு நம்ம எத்தனை வருதோ அத்தனை பண்ணிக்கலாம். இது மாதிரி நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இது பண்ணி வச்சுட்டேன் இது மாதிரி. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு உருட்டுறீங்களோ அவ்வளோ லேயர்ஸ் வரும். ஸோ இந்த தீபாவளியில் நம்ம இந்த மாதிரி ஸ்வீட்ஸு, லைட்டு ஸ்வீட் இல்லைங்களா, இது இது எல்லாருமே சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க லைட் ஸ்வீட்டு. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அவ்வளோதாங்க. ஒரு அழுத்தினா முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த பாருங்கள், ரெண்டு சைடும் அழுத்தியும் போடலாம், இல்லை ஒரு சைடும் அழுத்தியும் போடலாம். ரெண்டு சைடும் அழுத்தினா இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரும் பாருங்கள். ஸோ நான் வந்து இதில் வந்து டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட நான் வந்து செஞ்சிட்டேன் பாதுஷா. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை பொரிச்சு எடுக்கலாம். ஸோ நம்ம கடாயில் வந்து எண்ணெய் விட்டு கடாய் காஞ்சதும் எண்ணெய் விடணும். ஸோ எண்ணெய் வந்து ஆக்சுவலாக சிம்மில் இருக்கணுங்க. எண்ணெய் பாதுஷாவை நம்ம எப்படி பொரிச்சு எடுப்போமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து இது குலோப் ஜாமுனை பொ பொரிச்செடுக்கிற மாதிரியே தான் பாதுஷாவையும் பொரிச்செடுக்கணும். சிம்மில் தான் வச்சு பொரிக்கணுங்க. நல்லா டைம் இதுக்கு வேகிறதுக்கு வந்து ஒரு ஃபோர்டீன்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுங்க. சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஸோ எதாவது ரீஃபைன் ஆயில் சிம்மில் வைங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு தட்டு நான் நிறைய பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு தட்டாக நான் போட்டு எடுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஒரு உருண்டை எடுத்து போடுவோம். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பாருங்கள். மெதுவாக எந்திரி மெதுவாக மேலே எழும்புது பாருங்கள். ஸோ இப்படி இருக்கிறது தான் கரெக்டான டெம்பரேச்சர். ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுன்னா உடனே எழுந்துடும். ஸோ அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா வெளியில் தீஞ்சு போயிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெதுவாக அந்த நம்ம போட்ட உருண்டை வந்து மேலே மெதுவாக எந்திரிக்குது பாருங்கள். ஸோ இந்த டெம்பரேச்சரில் ஆயில் டெம்பரேச்சரில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம் எண்ணெயில் பாருங்கள். ஸோ எண்ணெயில் போடும்போது எல்லாமே எண்ணெய்க்கு அடியில் கடாயில் தான் கீழே இருக்குங்க. சிம்மில் தான் இருக்கணும்.
அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து சிம்மில், அதுக்கப்புறம் ஒரு செவன் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், கீழே நம்ம கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்குது பாருங்கள். எல்லாம் கீழே தான் இருக்குது, கடாயில் அடியில் இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள், எல்லாம் மேலே எழும்பி வரும். நம்ம எப்படி முதல்ல ஒரு சின்ன உருண்டை போட்டோமே அதே மாதிரி வரும் பாருங்கள். சைஸும் நல்லா பெருசாக ஆயிருங்க பாதுஷா சைஸு. ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து நமக்கு வெளியில் ஃபுல்லாக நம்ம அந்த பாதுஷா நல்லா வேகும், உள்ளேயும் வேகும் வெளியிலையும் நல்லா வேகும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஒன்று ஒன்றா மேலே வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இது அடுத்த ஈடு. ஸோ இந்த மாதிரி வந்து நான் ரெண்டு ஈடு போட்டேன் பாருங்கள். இப்போ மேலே எப்படி எழும்பி வருது பாருங்கள், சூப்பராக. இது வந்து நம்ம லைட் ப்ரௌன் கலர் அந்த வரும்போது பாருங்கள் மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். மெதுவாக வெந்து மேலே வருது பாருங்கள், சூப்பராக. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி போட்டுடலாங்க. எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்கள் பாதுஷா. இது வேக பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இப்போ இந்த லைட் ப்ரௌன் கலர் இருக்குது பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்போது இது மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். அப்புறம் சிம்மில் திருப்பி கொஞ்சம் வெந்தோடனே சிம்மில் வச்சிடுறாங்க பாருங்கள். இதுதான் சரியான கலர். ஸோ இந்த கலர் இருக்கும்போது நம்ம எடுத்து தனியாக தட்டில் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இது கொஞ்சம் ஆற விடணும் நம்ம. இது லைட் வெயிட்டாக இருக்கும் அந்த பாதுஷா நீங்கள் எடுக்கும்போது. ஸோ லைட் வெயிட்டாக இருந்தாவே உங்களுக்கு தெரியும் இப்போ வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ நாம் இதை ஆற வச்ச உடனே எடுத்தாச்சு. நாம் இதை ஒன்று ஒன்றா நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். சர்க்கரை பாகு வந்து ஒரு சிம்மில் வந்து ஒரு நிமிஷம் நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே நம்ம பாகு செஞ்சிட்டோம். ஸோ ஆறி இருக்கும் இல்லையா, அதனால் ஒரு லைட் வெது வெதுப்பாக சூடு பண்ணிவிட்டு நம்ம பொரித்த பாதுஷாவை சேர்த்துடலாம்.
ஸோ இதை போட்டுட்டு நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சிடலாங்க. ஸோ ரொம்ப இது வந்து இந்த ஜீரா பதம் வந்து உங்களுக்கு வந்து வெள்ளை வெள்ளையாலாம் ஆகாது. சுகர் சிரப் வந்து நமக்கு நல்லா கரெக்டாக எடுத்ததுனால நல்லாயிருக்கும். பாருங்கள், ஜூஸியான பாதுஷா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி நிறைய பலகாரம் போட்டிருக்கேன், நீங்கள் மறக்காமல் பாருங்கள். அடுத்தது வந்து ரெசிபி அதிரசம் வருது, மறக்காமல் பாருங்கள். சூப்பரான பாதுஷா ரெடி. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.